இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் எப்பேற்பட்ட மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் ராகுகேது பெயர்ச்சிகள் எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றியும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பல ராசிக்காரர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் நடக்க போகுது. ரொம்ப முக்கியமான ஒரு மாதம், மறக்க முடியாத ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில் மறக்க முடியாத ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் ஒரு தட ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை அடைப்பார்னு, that means ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஆனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் நீங்கள் உட்காடுறீங்க. துலாம் ராசி தான் வாழ்நாளில் பார்க்காத பல சந்தோஷங்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு மாதத்தில் பார்க்க போகிறீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
ஏன்னா துலாம் ராசி அப்படிங்கிறது கடந்த ஒரு சமீப ஆண்டுகளில் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்த ஒரு ராசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம். இப்போது சனி பெயர்ச்சி, சனி பகவான் ஆறாம் வீட்டுக்கு வந்துட்டார். ருணரோக சத்துரு ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்துட்டார். எல்லா ஜோதிடர்களுமே துலாம் ராசி தூக்கி அப்படியே உச்சாணி கொம்பில் உட்கார வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க சொன்ன அளவுக்கு ஒன்றுமே நடக்கலை. என்ன நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படிங்கிற யோசித்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் போயிட்டு குரு மாட்டிக்கிட்டாரு. அப்போது குரு அட்டமை வீட்டில், இப்போது ஒரு சுபகிரகம் போயிட்டு ஒன்றும் இல்லாத ஒரு வீட்டில் போய் மாட்டிக்கிச்சு அப்படிங்கும்போது சனி கொடுத்தாலும் கூட அது நம்மளை வந்துட்டு முழுசாக வந்து சேரலை. கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலை அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை ஓடி இருந்துச்சு. அதுக்கு தான் இந்த மே மாதம் அப்படிங்கிறது வாழ்க்கையை புரட்டி போட போகுது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இப்போது இந்த ஒரு மாதம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய ஒரு பெயர்ச்சி. குரு பகவான் உங்களுடைய ரா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டிலேருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வராரு. ஓடுனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கலாம். அதாவது முன்னேற்றத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். யாரோ துரத்துறாங்க நம்ம ஓடுறோம் அப்படிலாம் அர்த்தம் கிடையாது. இப்போது நம்மளை வாழ்க்கையோட உச்சத்துக்கு கொண்டு போக போகிறாரு இந்த ஒன்பதாம் இட குரு அப்படிங்கிறவர். ஏன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறத கொடுத்தே தீர்வார். அந்த ஒரு வகையில் ஒரு மண் வாங்கணும், மனை வாங்கணும், வாடகை வீட்டிலேயே நம்ம வாழ்க்கை ஓடி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாமே சொந்த வீட்டுக்கான ஒரு அஸ்திவாரம் அப்படிங்கிறத போட தொடங்கிடுவீங்க. பதினான்காம் தேதிக்கு மேலே திடீர்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துடும். ஒரு பிளாட் ஒன்று வருது, வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வந்து கேட்பாங்க. பரவாயில்ல, ஏதோ இருக்கிறத வாயை கட்டி வருது வயிற்றை கட்டி சேர்த்து வச்சேன், ஏதோ கொஞ்சம் மேலே போட்டு வச்சு ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விதை அப்படிங்கிறத நீங்கள் போட்டுருவீங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு வருஷம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறதும் இருக்குது. மறுபக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல முழுசாக செயல்பட ஆரம்பிச்சிருவார் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அப்போது ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி பகவான் ஒரு மனிதனோட பெரியதொரு பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ருண ரோக சத்துரு, கடன், பகை, எதிரி, இவ்வளவு தான் ஒரு மனிதனோட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இது மூணும் இல்லாதவன் தான் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதை மூணையுமே சனி பகவான் அழிச்சிருவார். நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், இது எல்லாமே தானாக நடக்கும். ஆறாம் இடத்துல சனி இருந்தார் அப்படின்னா உங்களுடைய கடன் அடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எப்பேற்பட்ட ஒரு கடன் இருந்தாலும் அதை அடையிறதுக்கு வழி அப்படிங்கிறது பிறக்கும். அதே மாதிரி பேங்கு பூரா நகை இருக்கும், வீடு பூரா சண்டை இருக்கும். பேங்க்லேருந்து ஒரு நோட்டீஸ் வந்தாலே ஐயோ அதை மூக்கணும் இதை மூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே சண்டை எங்கேயாவது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ஒரு அடிப்படையில் உங்கள் நகை நட்டு எல்லாம் மூட்டு கொடுக்க போகிற ஒரு அற்புதமான ஒரு நல்லதொரு காலகட்டம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு.
அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி எதிராளிகள் செய்தொழிலையோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ இல்லை நமக்குன்னே எதிரிகள் அப்படிங்கிறது இருப்பாங்க. நம்மளை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்கிறது, எங்கே நம்ம ஒரு ப்ரொமோஷன் வாங்கிட்டு மேலே போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை குழி பறிக்கக்கூடிய ஒரு வேலை கூட இருந்துக்கிட்டே சொல்லுவான். நம்மக்கிட்ட இன்றைக்கி இன்றைக்கே பேசுவான், அந்தாண்ட போயிட்டு நம்மளை போ போட்டு கொடுத்துருவான். நம்மளை முதுகுக்குள்ளே குத்தக்கூடிய ஆளுங்கள்லாம் இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் தானாக அழிஞ்சு போயிடுவாங்க, நம்மளாம் துரத்திக்கிட்டு அலைய வேண்டியதில்லை. அதெல்லாம் சனி பார்த்து பாரு, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நோய் நொடி அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி இருந்துட்டு ஆறுக்கு வராரு இப்போது. அப்போது அஞ்சில் சனி இருந்தது ஒரு காலகட்டங்களில் பரம்பரை நோய்கள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. அப்பாவுக்கு சக்கரை இருந்தது எனக்கு இருக்குது, அப்பாவுக்கு பிபி இருந்தது எனக்கு இருக்குது, அம்மாவுக்கு சைனஸ் பிரச்சனை இருந்தது எனக்கு இருக்குது. எங்கேயாவது போயிட்டு ஒரு முதுகு வலியில் போனேன் அப்படின்னா கூட உடனே தும்மல் வந்துடுது. இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தவங்க எல்லாருக்குமே இதுக்கு மேலே சரியாகிடும். இது ஒரு மாற்று மருத்துவத்தால் ஒரு குணம் அப்படிங்கிறது கிடச்சி உடம்புல நல்லது தெம்பு இருக்குடா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது சக்தி அப்படிங்கிறது உடம்புல பாஞ்ச மாதிரி இருக்கும். அது ஒரு நன்மை. அதோட குரு பகவானோட அருள் பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு கிடைக்கிது. வண்டி வாகன யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. ஒன்பதில் குரு வாகன யோகம் அப்படிங்கிறத கொடுப்பாரு. நடந்து போனவங்க சைக்கிளில் போகலாம், சைக்கிளில் போனவங்க ஒரு பைக்கில் போகலாம், பைக்கில் போனவங்க காரில் போகலாம், காரில் போனவங்க ஒரு புதுசு கார் வாங்கலாம். அந்த அளவுக்கு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சின்னதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வாகனத்தில் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதனால் வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போது அதற்குண்டான நேரம் அப்படிங்கிறது வருங்க. பழைய வண்டி வச்சுருக்கேன், அடிக்கடி வேலை வைக்கிது, பெட்ரோல் கொடுக்க மாட்டேங்குது, இல்லை தூக்கி போய்ட்டு ஒரு வண்டி மாற்றலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல நேரம் வர மாட்டேங்குது. அதே போல் இப்போது நல்லது வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் அப்படிங்கிறது இருக்குது. ராசிக்குள்ளேயே குரு பார்வை அப்படிங்கிறது படுது அப்படிங்கிறதுனால எந்ததொரு தோஷமும் கிடையாது. குரு பார்க்க தோஷம் அப்படிங்கிறது ஏதாக இருந்தாலும் விலகிரும். அதனால் உங்களுடைய வாழ்க்கைக்கான நல்ல நேரம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியோடு ஆரம்பிச்சிருச்சு. யார் தடுத்தாலும் சரிங்க, நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்க, ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. கீழே விழுந்தா கூட உழுவுல உழுகுற இடத்துல ஒரு பத்து ரூபா கிடக்கும், தேடி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்தளவுக்கு நல்ல நேரம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்லேயும் அஞ்சாவது வீட்லேயும் குரு பார்வை விழுந்தது. மூன்றாம் வீட்டில் குரு பார்வை இருக்குது அப்படிங்கும்போது அண்ணன் தம்பிகள் பங்காளிகள் எல்லாமே நமக்கு கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. பரவாயில்ல, அவன் ஏதோ கஷ்டப்பட்டு மேலே வரான், அவனுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்வோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுசரணையாக இருப்பாங்க. அதுவும் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத கொடுக்கும். அஞ்சாம் இட குரு பார்வை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை மட்டும் இல்லை, நம்மளுடைய பிள்ளைகள் வாழ்க்கையையும் ரொம்ப நல்லபடியாக அமைக்கும். பிள்ளைகளுக்கு கல்வி, பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் என்னதொரு முயற்சி எடுத்தாலும் அது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கும். பிள்ளைகளுக்காக சொத்து சேர்த்து வைக்கிறேன், பிள்ளைகளுக்கு வரன் பார்க்குறேன், பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன், எது நினச்சாலும் அது நடக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு நாட்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து வரப்போகுது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். சொத்து பத்தில் ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டு போயிடுச்சு வந்துடுச்சு அப்படின்னா கூட அது இப்போது கேஸ் ஜெயிச்சு உங்கள் கைக்கு வந்துடும். அஞ்சாம் இடத்துக்கு ராகு வராரு பதினெட்டாம் தேதி. அஞ்சில் ராகு வராரு அப்படின்னா பிள்ளைகளை கொஞ்சம் கண்காணிப்பில் வச்சு வளர்த்துக்கணும். ஆனால் குரு பார்க்க புனிதப்படுற ராகு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அற்புதமான ஒரு மாற்றங்களை கொடுப்பாரு. வேலை இல்லாத பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு போகும். என் பிள்ளை படித்து கஷ்டப்பட்டு வேலை இல்லை, ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்குது, நமக்கே சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சவங்களுக்கு எல்லாமே இப்போ நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு கிடைக்கும். ஒரு பத்து ரூபா சம்பாதிப்பாங்க. வரன் அமையாத பிள்ளைகளுக்கு வரன் அமையும், பூர்வீக சொத்து கிடைக்கும். இப்படி சகலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. கேது ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்போது ஞானகாரகன் கேது லாப வீட்டுக்கு போகிறாரு அப்படின்னா சுய தொழில் தொடங்குறதுக்கு இதை விட நல்லதொரு நேரம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன் அப்படின்னா நீங்கள் எதை சிந்திச்சாலும் அந்த சிந்தனையில் அவ்வளோ ஒரு தெளிவு இருக்கும். ஞானக்காரகன் இல்லைங்களா, அவர் பதினோராம் இடத்துக்கு போகிறாரு அப்படிங்கும்போது தொழில் தொடங்கலாம். நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன் அப்படின்னா வேலையை விட்டுட்டு தொழில் தொடங்கணும்னு நினச்சவங்க தாராளமாக தொடங்கலாங்க. என்னது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சிந்தனையில் ஒதுக்கியோ அதை தொடர்ந்து நீங்கள் நடத்துங்க. ஜெயிச்சு பெரிய அளவில் வெற்றி கொடி அப்படிங்கிறத நாட்டலாம். உங்களுடைய துறையில் நீங்கள் ஒரு சாதனையாளராக மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. இந்த எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். உங்களால் முடிஞ்சது ஒரு உதவிகளை ஏழை பாழைகளுக்கும் இயலாத இயலாதவர்களுக்கும் செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்னும் இன்னும் உச்சத்துக்கு நீங்கள் போய்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடங்கியிருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.